மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் சுங்க கட்டணம் வசூலிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து லாரி உரிமையாளர்கள் மற்றும் வழக்கு தொடுத்த நபர்கள் முற்றுகை. லாரிகளை நிறுத்தி லாரி உரிமையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலை சுமார் நூற்று முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் உள்ளது. இந்த தேசிய நெடுஞ்சாலையில் தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் மற்றும் மதுரை எலியார்பத்தி ஆகிய பகுதிகளில் சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் செயல்பட்டு வரும் இந்த சுங்கச்சாவடி கட்டண வசூல் செய்யும் நிறுவனம் சாலையின் இருபுறங்களிலும் சுமார் இருபத்தி ஏழாயிரம் மரக்கன்றுகள் நட வேண்டும். மேலும் சாலையின் நடுவே உள்ள சென்ட்ரல் மீடியன் பகுதியில் அறுபத்தி எட்டாயிரம் அரளி செடி உள்ளிட்ட செடிகளை நட வேண்டும் என விதிமுறை உள்ளது. ஆனால் இந்த விதிமுறைகள் தற்போது வரை பின்பற்றப்படவில்லை. மேலும் முறையாக சாலை பராமரிப்பு பணி, ஆங்காங்கே தேசிய நெடுஞ்சாலையில் ஒளிரும் விளக்குகள் அமைக்கப்படவில்லை. மேலும் கழிப்பிடம், குடிநீர் உள்ளிட்ட வசதிகளும் செய்து தரவில்லை. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி கே டி சி நகர் பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவர் கடந்த ஜனவரி மாதம் இந்த இரண்டு சுங்கச்சாவடிகளுக்கும் கட்டணம் வசூல் செய்வதை நீதிமன்றம் தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரணை செய்த நீதிபதிகள் சுப்பிரமணியன் மற்றும் மரியா கிளாட் அமர்வு முறையாக பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளும் வரை சுங்க கட்டணம் வசூல் செய்ய இடைக்கால தடை உத்தரவு விதித்து உத்தரவு பிறப்பித்தனர். ஆனால் நீதிமன்ற உத்தரவை மீறி தற்போது வரை தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் சுங்க கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து இன்று காலை புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடி கட்டணம் வசூல் செய்யும் பகுதிக்கு வந்த வழக்கு தொடர்ந்த நபர் பாலகிருஷ்ணன் மற்றும் அவரது வழக்கறிஞர் ஹரி ராகவன் மற்றும் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் ஆகியோர் டோல்கேட் நிர்வாகத்திடம் உடனடியாக நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தி கட்டணம் வசூல் செய்வதை நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ஆனால் டோல்கேட் நிர்வாகம் தங்களுக்கு எந்த உத்தரவும் வரவில்லை, உத்தரவு வந்த பின்பே நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினர். இதைத் தொடர்ந்து லாரி உரிமையாளர்கள் சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தங்கள் லாரிகளை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த விஷயத்தில் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள், வழக்கு தொடர்ந்தவர் ஆகியோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலை சுத்தமாக பராமரிக்கப்படவில்லை, மோசமடைந்துள்ளது. இது பொதுமக்களுக்கு மிகுந்த இடையூறை இடையூறை ஏற்படுத்த ஏற்படுத்துகிறது என்றும், சாலையின் இருமருங்கிலும் மத்தியிலும் வைக்கக்கூடிய மரம் செடிகளை வைக்கவில்லை என்றும், இதன் மூலம் நிர்வாகத்தை ஏமாற்றியுள்ளனர் என்றும் தெரிய வருகிறது. இது தூத்துக்குடியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவர் மனு செய்து ஆர்டிஐ மூலியமாக தகவலை வெளிக்கொண்டு வந்துள்ளார். அவர் ஜனவரி மாதம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கில் நேற்று இரு நீதிபதிகள் அமர்வானது இந்த மோசமான சாலை பராமரிப்புகள் சரி செய்யப்பட வேண்டும் என்றும், மரம் செடி கொடிகள் சரி செய்யப்பட வைக்க வைத்து பராமரிக்கப்பட வேண்டும் என்றும், மேலும் அவசியமான பாதுகாப்பு வசதிகளை செய்ய செய்து தர வேண்டும் என்று அதுவரை இந்த டோல்கேட் கட்டண வசூல் செய்யக்கூடாது தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். நேற்று உத்தரவு வந்ததிலிருந்து இன்று வரை அந்த தடை உத்தரவு அமுல்படுத்தப்படவில்லை. இது சட்டவிரோத கட்டண வசூல் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் இந்த டோல்கேட் இருப்பதே சட்டவிரோதம் என்று கூறுகிறோம். தூத்துக்குடியிலிருந்து தூத்துக்குடி எல்லையிலிருந்து ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த டோல்கேட் அமைந்துள்ளது. பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் தான் அமைய வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு வழக்கில் புதுக்கோட்டை தூத்துக்குடி டு புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள டோல்கேட் புதுக்கோட்டையிலிருந்து வாகைக்குளம் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது தெரிந்தும் அரசுகள் மௌனம் காக்கின்றன. நாங்கள் அதற்காகவும் நாங்கள் லாரி உரிமையாளர் பேசி நடவடிக்கை எடுப்போம். தற்சமயம் இந்த உயர்நீதிமன்ற உத்தரவை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் தூத்துக்குடி புதூர் பாண்டியபுரம் டோல்கேட்டில் பொதுமக்களும் லாரி உரிமையாளர்களும் தங்களது வாகனங்களை நிறுத்தி உடனடியாக மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சட்ட உதவிக்காக அவர்களிடம் பயணிக்கிறோம்.
திருப்பி செலுத்தணும். நேற்றுல இருந்து இன்னைக்கு வசூல்.
மதுரை உயர்நீதிமன்றம் நேற்று பிற்பகல் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இப்போது வரை அந்த உத்தரவை மதிக்காமல் கட்டணம் வசூல் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஃபாஸ்டாக் மூலியமாக உடனடியாக தடுத்து நிறுத்தப்படுவதோடு நேற்றிலிருந்து இப்போது வரை வசூல் செய்யப்பட்டிருக்கின்ற பணத்தை பொதுமக்கள் கணக்கில் மீண்டும் வரவு வைக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவை உடனடியாக அமுல்படுத்த கோரி டோல்கேட் நிர்வாகத்திடம் பேசினோம். அவர்கள் மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவு கைக்கு வர வேண்டும் என்று கூறுகிறார்கள். அது ஏற்றுக்கொள்ளத்தக்க தக்கதல்ல. ஏனென்றால் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் கட்டண உயர்வுக்கு உத்தரவிடும் பொழுது அடுத்த நிமிடம் அதை செயல்பாட்டுக்கு வரும் பொழுது உயர்நீதிமன்ற உத்தரவு வராதா? அப்போ உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு என்ன மரியாதை உள்ளது, என்ன மரியாதை இருக்கிறது? அதை அமுல்படுத்துவதில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஏன் சுணக்கம் காண்பிக்கிறது என்று கேட்கிறோம். எனவே அது சட்டவிரோத கட்டண கொள்ளையாகும். அந்த கட்டண கொள்ளையை திருப்பி கொடுக்க வேண்டும் கோரிக்கை வைக்கிறோம். நேற்று அவருடைய வழக்கறிஞரிடம் நீதிபதி அவர்கள் உடனடியாக இது எஃபெக்டுக்கு வரணும், அமுலுக்கு வரணும், இதை உடனடியாக அரசு நிர்வாகம் தெரியப்படுத்துங்கள் என்று கூறிக்கொண்டார். தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்தின் அரசு வழக்கறிஞர் ஆணைய ஆஜரானார். அவர் உடனடியாக தகவல் தெரிவிக்கிறேன், உடனடியாக உயர்நீதிமன்ற உத்தரவு அமுலுக்கு வரும் என்று உறுதியளித்தார். அப்படி உறுதியளித்ததின் அடிப்படையில் வந்து இப்போ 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 வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது நீதிமன்ற அவமதிப்பு, முழுமையான அவமதிப்பாகும். இதற்கும் நாங்கள் சட்டப்படியான நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.